குலதெய்வ கும்புகளில் குலதெய்வ பங்காளிகளுக்குள்ள அதிகமாக வாக்குவாதம் வருவது ஏன் அப்படின்னு நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். வாக்குவாதம் ஏன் வருது அப்படின்னா, நல்ல விஷயங்களை நம்ம குலசாமிக்கு செய்யணும், நம்ம குலமக்களுக்கு செய்யணும், குலதெய்வ எல்லைக்கு செய்யணும் அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல வாக்குவாதம். இது நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டால் நல்ல விஷயந்தான். ஏன் அப்படின்னா, நாம் ஒரு ஆளாக தனிப்பட்டு அந்த செய்கிற அந்த செயலுக்கும் நம்ம பங்காளியை எல்லாத்துட்டையும் கலந்து அவங்களுடைய கருத்துக்களை கேட்டு செய்கிற செயல் வந்து எப்படி சொல்கிறது அப்படின்னா, ரொம்ப அழகாக அந்த செயல் நல்லபடியாக முடிவடையும். அதாங்க வாக்குவாதம்ங்கிறது. இப்போ ரெண்டு விஷயம் இருக்குது. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சாமியாடிகள் இருப்பாங்க, அவங்க வைக்கிற கருத்தில் உறுதியாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா, அந்த தெய்வ நிலை அறிந்து இந்த தெய்வத்துக்கு இந்தந்த தேவைகள் எப்படி இருக்குது, நாம் இதை நாம் சரிவர நாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த சாமியை உணராத மற்ற ஒரு சாரார் என்ன பண்ணுவாங்க, இல்லை நாம் அப்படி நாம் அப்படி வேணாம் அப்படிங்கிற மாதிரி எதிர்கருத்துக்களை வைப்பாங்க. அப்போ அந்த இடத்துல அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் மனசானது கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்படும், கொஞ்சம் வேதனைப்படும். அப்போ இந்த பதிவில் இந்த வாக்குவாதம்ங்கிறது சாதாரணமாக இருக்கிற தெய்வ நிலை இல்லாமல் தெய்வத்தை பற்றின விஷயங்களில் மட்டுமே இந்த வாக்குவாதங்கள், நம்ம ஏற்படுகிற வாக்குவாதங்கள் நல்ல வழியில் அது முடிவடையணும். ஏன் அப்படின்னா, இப்போ தெய்வத்தை பற்றி இல்லாமல் மற்ற செயல்பாடுகளை பற்றி நாம் பேசி வாக்குவாதம் பண்ணி சண்டை போட்டு கருத்துக்களை முன் வச்சு எதிர்கருத்துக்களை முன் வச்சோம்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் தெய்வ விஷயத்தில் என் குலசாமி இருக்குன்னா அந்த குலதெய்வத்துக்கு தேவையானதை அந்த அதற்கு ஏற்ப அந்த வாக்குவாதங்கள் வைக்கும்போது அந்த இடத்துல தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் வைக்கிற கருத்தை கருத்துக்கு நாம் முன்னுரிமை கொடுக்கணும். ஏங்க, அவங்க தான் சாமியே அவங்க மேலே வரல, சாமி வந்தாலும் அவங்க மேலே தான் வருமா, எங்கள் மேலெல்லாம் வராதா, அவங்க சொல்கிறத நாங்கள் எப்படி ஏற்றுக்கிறது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில பேர் கருத்து வைப்பாங்க. இந்த இடத்துலங்க சாமியாடி அவர் இருக்காரு அப்படின்னா அவருக்கு ஒரு ஒரு விஷயத்த சொல்கிறாரு அப்படின்னா அவர் ஒரு விஷயத்த சொல்லுவார், பல விஷயங்களை மறைச்சிருப்பார். அவருக்கு ஒரு சில நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும், அதே சமயம் ஒரு கஷ்டமான விஷயங்கள் நடந்திருக்கும். தெய்வம் அவர்கிட்ட பேசியிருக்கும், தெய்வத்தோட நிலைமையை காட்டியிருக்கும், தெய்வத்துக்கு இது வேணும் அப்படின்னு உரிமையோட கேட்டிருக்கோம். அதை அதை முன் வச்சு தான் அந்த சாமியாடிகள் அந்த கருத்துக்களை முன் வைப்பாங்க. அது நமக்கு தெரியாது. அப்போ அந்த நிலையில அவர் மேலே சாமி வருது சாமி வரலங்கிறத மீறி இவர் வைக்கிற கருத்தை மற்ற சாமியாடிகள்கிட்ட, மற்ற தெய்வத்தை சுமந்து சாமியாடிகள்கிட்ட இவர் இப்படி சொல்றாரு, இது சரியா, நீங்க என்ன சொல்றீங்க, நீங்களும் ஒரு சாமி ஆடுறீங்க, அவங்க சாமி அவங்க மேல சாமி வருது நாங்க பரிபூர்ணமாக ஏத்துக்கல, ஆனா உங்க மேல சாமி வருது நாங்க ஏத்துக்கிறோம், நீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது உண்மையான சாமி அவர் மேல வந்திருந்து இருக்கிறத உள்ளத உள்ளபடி கேட்டிருந்துச்சு அப்படின்னா, இவர் மேலே உண்மையான சாமி வந்திருந்துச்சு அப்படின்னா, ஆமா அவர் கேட்டது சரி, தெய்வம் இதெல்லாம் எதிர்பார்க்கும், இது சரிதான் அப்படின்னு அந்த இடத்துல அவர் பதில் சொல்லுவார். அதாவது இதை இது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் ஒரு சில கருத்துக்களை முன்வைக்கும் போது அந்த கருத்துக்களை வாங்கி நாம சாமி நம்ம மேல வரலாட்டினாலும் மற்ற சாமியாடிகள்கிட்ட அந்த கருத்துக்களை பகிர்ந்து அது சரியா அப்படின்னு கேட்டு அந்த கருத்துக்களை அந்த செயல்பாடுகளை நம்ம சாமிக்கு அழகாக நிறக்க நாம கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். சரிங்க, வாக்குவாதம்ங்கிறது ஒரு சில ஒரு சில எல்லைகளில் பயங்கரமான வாக்குவாதம் வந்து சாமி கும்பிடே நிற்கிற அளவுக்கெல்லாம் நடக்கும். அந்த இடத்துல பாதிக்கப்பட போகிறது யாரு தெரியுங்களா? நாம தான். எப்படி பாதிப்போம் அப்படின்னா, நம்ம வெறும் அந்த பேச்சுவார்த்தைகளில் நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு சில விருப்பு வெறுப்புகளை நாம் அந்த இடத்துல நாம் பகிர்ந்து, அதனால நம்ம மனசு ஒத்து போகாமல் அவங்க மனசு ஒத்து போகாமல், இல்லை நான் சொல்கிறத நீங்கள் செய்யலை, நான் கோவிலுக்கு இதை செய்ய மாட்டேன் அப்படின்னு அவங்க விலகி போகும்போது, அதே மாதிரி இல்லை அவர் செய்யலை நானும் செய்ய மாட்டேன் அப்படின்னு நானும் விலகி போகும்போது, அந்த இடத்துல நம்மளை காக்கிற குலதெய்வத்துக்கு தேவையானது கிடைக்காம போயிடும். அப்ப நம்மளை காக்கிற குலதெய்வத்துக்கு தேவையானது கிடைக்கல அப்படின்னா அந்த தெய்வத்தோட சக்தி மேம்படலை, அந்த சக்தி வலி வலுப்படலை அப்படின்னா நம்ம குலமக்க நாம தான் நம்ம தெய்வம் நமக்கு சரியா நம்மளை முகம் பார்க்க மாட்டுது. ஏன் அதாவது ஒரு சில பேர் சொல்லுவாங்க, சாமி பா பார்க்க மாட்டுது, சாமி பேச மாட்டுது, சாமி இருக்கா இல்லையான்னு தெரியலை அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்னு நீங்கள் நல்லா உள்ள அலசி ஆராய்ஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா காரணம் இதுவாக தான் இருக்கும். என்னவா இருக்கும்? அதாவது நாம மேலே நம்மளுடைய குறை ஏதாவது ஒரு குறை இருக்கும். அந்த குறைகளை நம்ம சாமிக்காக நம்ம நம்ம நமக்கு ஏற்பட்ட அந்த ஒரு சில சலனங்கள்னால நம்ம சாமிக்கு அந்த அதை சரியாக கொடுக்காம விட்டுருப்போம். அதனால அந்த தெய்வம் அந்த இடத்துல அந்த தெய்வத்தோட பார்வை நமக்கு முழுமையாக கிடைக்காம போயிடும். ஏங்க நம்ம கொடுக்கல, நம்ம நம்ம அப்படி கொடுக்கலன்னா நம்ம சாமி நம்மளை விட்டு போயிருமா, நம்மளை பார்க்காம போயிருமா, பார்வை கிடைக்காம போயிருமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் எந்த நேரத்துலையும் சாமி அப்படி நம்மளை விட்டு போகாது. அதாவதுங்க, ஒரு தெய்வம் இருக்குன்னா அதனுடைய தேவையை அதிகமாக கேட்டுக்காதுங்க. அது ரொம்ப விரும்பி ரொம்ப கேட்கறது என்ன தெரியுமா? அதோட ஆயுதத்தை தான் கேட்கும். அதனுடைய ஆயுதம் இல்லைன்னா அதனுடைய ஆபரணங்களை தான் கேட்கும், வேற எதையுமே கேட்காது. படையல் இருக்கு, எனக்கு பசிக்குது, எனக்கு இது வேணும், நான் இதை விரும்பி ஏற்பேன், எனக்கு இதை கொடுங்க அப்படின்னு யாருக்கிட்டையுமே போய் கேட்காதுங்க. நான் இருக்கேன், எனக்கு பசிக்குது, எனக்கு பசிக்குதுன்னா ஐயா எனக்கு பசிக்குது, எனக்கு சாப்பாடு கொடுங்கன்னு நான் போய் உடனே நான் கேட்டுற மாட்டேங்க. எனக்கு ஒரு சில தன்மானம் இருக்கும். நாம் நாம் உழைச்சி நம்ம கையால் நாம் சாப்பிடணும் அப்படின்னு எனக்கும் நாம் போய் ஒருத்தர்கிட்ட எதுக்கு கேட்கணுங்கிற ஒரு சில அந்த ஒரு அந்த ஒரு மன குற்ற உணர்வுகளில் நான் யார்கிட்டையும் கேட்க மாட்டேன். மனுஷன் நாமளே அப்படி இருந்தோம்னா தெய்வம் எப்படிங்க இருக்கும்? அப்போ தெய்வத்தோட நிலையறிந்து தெய்வத்துக்கு தேவையானதை நாம் கொடுக்கணும். இது போன்ற வாக்குவாதங்களில் தெய்வத்துக்கு செய்ய வேண்டியதை நாம் செய்ய மறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான். ஒரு சில எல்லைகளில் எப்படி சொல்றது அப்படின்னா, பல வருஷமாக சாமியே கும்பிடாமல் இருந்திருப்பாங்க. பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம். அந்த நேரத்தில் அந்த அவங்க போய் அந்த நேரங்களில் ஏன் சாமி கும்பிடலை, சரி சாமி கும்பிடலைன்னா என்ன என்ன ஆக போகுதுன்னு நீங்கள் கேட்கலாம். தெய்வத்தை மட்டும், குல தெய்வத்தை மட்டுமேங்க நாம் குடும்பத்தில் நாம் அனுதினமும் நாம் எப்படி உணவெடுத்து இருக்க இடம், உடுத்த உடை, உண்ண உணவு மூணு நமக்கு சரிவர கிடைக்குது, நல்லா ஆரோக்கியமாக நாம் நம்ம குடும்பத்தை வழிநடத்தி செல்கிறோமோ அதே மாதிரி தான் குலதெய்வம். ஒரு குடும்பத்தில் இருக்கிற நாலு பேர் அஞ்சு பேரை நான் வழிநடத்துகிற அந்த குடும்ப தலைவனுக்கே அந்த பொறுப்பு அந்த பலம் வேணும் அப்படின்னா, அந்த கும்பல இருக்க ஆயிரம் தலைக்கட்டு, ஐநூறு தலைக்கட்டு, பத்து தலைக்கட்டு, முப்பது தலைக்கட்டு, ஐம்பது தலைக்கட்டு, லட்சம் தலைக்கட்டு இருந்தாலும் அத்தனை தலைக்கட்டுகளையும் வழி நடத்துகிற அந்த குடும்பத்தின் தெய்வம், அந்த குடும்பத்தின் தலைவன், அந்த குலதெய்வத்துக்கு எவ்வளவு தேவைப்படும்? அதனால இந்த பதிவில் அன்பர்களுக்கு நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, குலதெய்வ எல்லையில வாக்குவாதம் பண்றது, பிரச்சனை பண்றது, இதெல்லாம் வந்து இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல வரலை. அது ஆரோக்கியமா இருக்கணும். அதாவது நாம வேணும்னே செய்கிறோம், வீம்புக்கு நாம செய்கிறோம் அப்படின்னா நம்மளால அங்க பாதிக்கப்பட போறது பெரும் பெரும் ஒரு விஷயம். அந்த தெய்வம் நாம ஒரு வீம்புக்கு நாம ஒரு ஆளு பத்து பேர் ஒன்று சேர்ந்து வர்றதை நாம தட்டி விடுறோம் அப்படின்னா அந்த இடத்துல அந்த தெய்வத்தோட பார்வை அந்த பத்து பேர் மேலதான் விழுகுமே தவிர அதை தட்டி விடுற அந்த காரியத்தை உழைக்கிறவங்க மேல விழ விழாது. அதாவது நீங்க நம்ம பிள்ளைய ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை போட்டுக்குதுங்க, சரி அதனால நம்ம பிள்ளைய தான் நமக்கு கொடுத்தா என்ன, கொடுக்கலான்னா என்ன, நமக்கு திருவிழா கொண்டாடினா என்ன, கொண்டாட்டலாம் கொண்டாடலான்னா என்ன அப்படின்னு நம்ம சாமி அதை பெருந்தன்மையாக தான் எடுத்துட்டு போயிடும். ஆனா நம்மளை காக்கிற சாமிக்கு நாம என்ன திருப்பி செய்யறோம்னு இருக்குல்ல, நம்ம எதுக்கு கோயிலுக்கு போகும்போது ஒரு சூடம் பத்தி, தேங்காய் வாழைப்பழம், ஒரு எலுமிச்சம்பழம் எதுக்கு நம்ம வாங்கிட்டு போகிறோம்? நம்ம சாமியை வயிறு நெப்ப, நம்ம சாமிக்கு தேவையானதை கொடுக்க, நம்ம சாமி விரும்பி கேட்கறது இதாங்க. சூடம், பத்தி, சாம்பிராணி, தேங்காய், வாழைப்பழம், பூ, மாலை, அந்த படையல், சைவ படையல், அசைவ படையல், ஆயுதம், பட்டு ஆடை, இதை தவிர வேற என்னங்க கேட்க போகுது? இது இல்லாமல் திருவிழா. திருவிழா கூட எதுக்கு தெரியுமா? அந்த தெய்வத்துக்காக இல்லைங்க. அந்த திருவிழாவை வச்சு என் பிள்ளைகளை, என் சனங்களை, எல்லா மக்களையும் இந்த எல்லையில வர வச்சு என் பிள்ளைகளை நான் காத்து நிற்கணும், என் பிள்ளைகளை இருக்கிற பிரச்சனைகளை, அதுகிட்ட இருக்க பிரச்சனையை நான் வாங்கி என் பிள்ளைகளை நலமாக நான் வீட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிற அந்த ஒரு நல்ல எண்ணத்துல தாங்க சாமி திருவிழாவை கூட எதிர்பார்க்கும். திருவிழா அப்படின்னா தெய்வங்கள்லாம் மகிழ்ச்சி ஆயிருங்க, மகிழ்ச்சி ஆயிடும், சந்தோஷத்துல துள்ளி குதிக்கும். ஏன், எதுக்கு? அந்த தெய்வத்துக்காக அல்ல. எல்லா மக்களும் என் பெண்ணடி மக்க, என்னுடைய என் வழி வழியா தலைமுறை தலைமுறையா நான் காத்து வந்த மக்க, என்னுடைய சம்பந்த வழி மக்க, எல்லா மக்களும் எல்லைக்கு வர்றாங்கப்பா. அவங்க கிட்ட இருக்கிற வினைகள் எல்லாத்தையும், அவங்க படுற கஷ்டங்கள் எல்லாத்தையும் நான் வாங்கிக்கிறேன். நான் வாங்கிக்கிட்டு அவங்கள நல்லபடியா சிறப்பா சந்தோஷமா நான் வாழ வைக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்கு தாங்க தெய்வமே திருவிழாவை எதிர்பார்க்கும். நாம இது போன்ற வாக்குவாதங்கள்னால நாம நாம அந்த சாமி கும்பிடு, நாம திருவிழா நடக்க முடியலன்னா அதனால நஷ்டம் நமக்கு தாங்க. எங்க சிறியவராக இருந்தாலும் பெரியவராக இருந்தாலும் குலதெய்வ எல்லையில மட்டும் நியாயமான கருத்துக்களை யாரு வச்சாலும் அவங்க கூட துணை நிற்கணுங்க. சாமி யார் மேல வரும் தெரியுங்களா? உண்மை, நீதி, நேர்மை, சத்தியம், தர்மம், இதெல்லாம் யார் அதிகமாக வச்சிருக்காங்களோ அவங்கள முகம் பார்க்கும், அவங்க மேலதான் சாமி வரும். எங்கள் அப்பா இருந்தார், எங்கள் தாத்தா இருந்தாருன்னா, உங்கள் அப்பா தாத்தா இது போன்று இல்லாட்டினாலும் என்னுடைய பாட்டை அது மாதிரி இருந்திருப்பார். அதனால அந்த வழி சாமி அங்கே வந்திருக்கும். அந்த வழிச்சாமி மாறி மாறி இப்போ இல்லாட்டினாலும் என் பிள்ளை கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் சரியாயிடுவான்னு சாமி வழி வழியாக வரும். அப்படி நான் சரியா இல்லை, சத்தியமா இல்லை, நீதியா நேர்மையா எதுவுமே நான் இல்லை அப்படின்னா தெய்வம் என்னை விட்டு விலகத்தானே செய்யும். அது தெய்வத்தின் மேலே குறை இல்லை, நான் செய்கிறத நான் சரியா செய்யணும்ல. வாகனமாக நான் இருந்தால் நான் சரியா இருக்கணும்ல. அதனால இந்த பதிவின் மூலமா அன்பர்கள்ட்ட, நம்ம அறிவோம் அன்பர்கள்ட்ட என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, உங்க குலதெய்வ எல்லையில எண்ணற்ற வாக்குவாதங்கள், எண்ணற்ற பிரச்சனைகள், சொந்த பந்தத்தை முன் வச்சு எவ்வளவோ பிரச்சனைகள் வந்தாலும், அதே சமயம் ஒரு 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 பக்கம் எல்லாரும் சேர்ந்து அதிகாரத்தினாலும் ஆணவத்தினாலும் இது போன்று ஒரு சில இழப்புகள் ஒரு சில மக்களுக்கு, சத்தியத்தின் வழி நிற்கிற மக்களுக்கு ஏற்படுத்தினாலும், மனசுல அறிவோம் அன்பர்கள் ஒன்னே ஒன்று மட்டும்தான் நீங்க மனசுல வச்சுக்கிறணும். நம்மளால நம்ம சாமிக்கு நடக்க வேண்டியது நடக்காம போயிடக்கூடாது.
நாம் ஒரு காரணமாக இருந்துடக்கூடாது. நம்ம நம்மளால் ஓங்கி நம்ம சாமிக்கு செய்ய முடியலாட்டினாலும், எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஒரு பெரிய மலையாக இல்லாட்டினாலும் ஒரு ஒரு துரும்பா இருப்போம், ஒரு இரும்பா இல்லாட்டினாலும் ஒரு துரும்பா இருப்போம், மலையா இல்லாட்டினாலும் ஒரு மடுவா இருப்போம், ஒரு கடுகா இருப்போம். இருந்து நம்ம சாமிக்கு செய்ய வேண்டியதை நாம குடும்பத்திலிருந்து நமக்கு நிறைவா கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு மனநிலை அறிவோம் நண்பர்கள் எல்லாத்துக்கும் வரணும். நீங்க எல்லாம் உட்கார்ந்து யோசிச்சு பாருங்க, உங்க குலதெய்வ கும்பல எவ்வளவு பிரச்சனைகள் வருது. எல்லா கும்புகள்லையும் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் தான், பெரிய பிரச்சனைகள்லாம் இல்லை. அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி சண்டைங்கிறது இன்னைக்கு அடிச்சா நாளைக்கு கூட்டு கூடிக்கிடுவாங்க. ஏன் தம்பியை தொட்டா என் பங்காளியை தொட்டா ஊட இருக்கிற பங்காளி ஓடி வருவார், எதிரியாகவே இருந்தாலும். அப்பேற்பட்ட இரத்த பந்தங்கள் சொந்த பந்தங்கள் அதிகமாக இருக்கிறது தான் அங்காளிக பங்காளிகள். அந்த பங்காளிகள் வந்து என்ன பண்ணணும், நீங்கள் உங்கள் குலதெய்வத்தில் உங்களுக்கு யார் இது மாதிரி நீங்கள் வைக்கிற கருத்துக்கு எதிர்கருத்து வச்சு வச்சிருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் அதை பற்றி கவலைப்படாமல் உங்களால் உங்கள் சாமிக்கு நல்லது என்ன செய்ய முடியுமோ அதைத்தான் செய்யணும். அதே சமயம் ஒன்றை மட்டும் நீங்கள் மறந்துடக்கூடாது, என்ன நடந்தாலும் அநீதி மட்டும் அந்த இடத்துல நடக்க விட்டுறக்கூடாது, அதர்மம் நடக்க விட்டுறக்கூடாது, தவறான செயல் நடக்க விட்டுறக்கூடாது. ஏன் அப்படின்னா, அப்போ இந்த ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா அது குலதெய்வ எல்லையும் பாதுகா பாதிக்கும், குல மக்களையும் பாதிக்கும், குல தெய்வத்தையும் பாதிக்கும். அப்படி ஒரு விஷயம் நடக்கும்போது எல்லாரும் ஒன்று சேர்ந்து இல்லை இது தவறு, நாம் எல்லாத்தையும் மறுபடியும் என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் பார்த்து நாம இதை நம்ம சரி பண்ணுவோம், இல்லை அப்படின்னா அது எல்லாத்தையும் நம்மளை பாதிச்சிரும் அப்படின்னு அநீதி நடக்க விடாம கூட நிற்கணும். அவங்கள மாதிரி இருக்கிற அந்த அன்பர்கள்ட்ட உங்க சாமி உங்க கூட நிற்கும். இது சத்தியமான உண்மை. அதனால இன்னைக்கு நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.